உங்களுடைய வீடியோவில் வியூஸ் போகணுன்றதுக்காக அப்லோட் பண்ணும்போது நிறைய செட்டிங்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணுவீங்க. லைக் டைட்டில் போடுறதா இருக்கட்டும், தம்ப்நெயில் டிசைன், டிஸ்கிரிப்ஷன், ப்ளேலிஸ்ட்டில் ஆட் பண்ணுறது, எண்ட் ஸ்க்ரீனில் போடுறது, கார்ட்ஸ் ஆட் பண்ணுறது, இல்லை it is not made for kids, anything, இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்ணி அப்லோட் பண்ணும்போது நீங்கள் பண்ணுவீங்க. ஆனால் அப்லோட் பண்ணதுக்கப்புறமா ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கழித்து அல்லது ஒன் மந்த் கழித்து அந்த வீடியோ எப்படி பெர்ஃபார்ம் ஆயிருக்கு, உங்களுடைய சேனலில் ஒரு பெஸ்ட்டு பெர்ஃபார்மிங் வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அதைத்தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். நிறைய சேனலில் அப்லோட் பண்ணும்போது என்னென்னலாம் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அப்லோட் பண்ணதுக்கப்புறமா என்னென்ன பண்ணணும், அதை வச்சு நம்மளுடைய அடுத்த வீடியோ பெர்ஃபார்மன்ஸை எப்படி இன்க்ரீஸ் பண்ணலான்றத முதல் முறையாக நம்ம தான் நம்மளுடைய சேனலை வந்து சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி யூடியூப் இன்ஃபர்மேஷன்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்க்கணும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா யூடியூப் ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் நம்ம சேனலில் தான் ரெகுலராக போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இப்போ நான் வந்து ஸ்க்ரீன் முன்னாடி பேசுகிறேன் இல்லையா, இப்போ வந்து ஒரு நூறு பேர் பார்க்குறேன்னு வச்சுக்கோங்களேன். எப்போ நான் வந்து என்னுடைய லேப்டாப் ஸ்க்ரீனை காட்டுறேனோ ஐம்பது பர்சன்டேஜ் வெளியே போயிடுறாங்க. இப்படி ஐம்பது பர்சன்டேஜ் வெளியே போகிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இவங்களுக்கு தேவை வந்து ஒரு ஷார்ட்கட், இவங்களுக்கு தேவை வந்து ஒரு குறுக்கு வழி. இவங்கக்கிட்ட ஒரே வீடியோவை காப்பி பண்ணி ஆயிரம் தடவை போடுங்க ப்ரோ, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சப்ஸ்கிரைபர்ஸும் வாட்ச் டைமும் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொன்னால் கூட, அப்படியா ப்ரோ கண்டிப்பாக பண்ணுறேன், நீங்கள் சொன்ன ட்ரிக் ஒர்க் அவுட் ஆகலையே, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி போகிறாங்க இல்லையா, அவங்களுக்கு நான் வந்து மொதல் டாட்டா பை பை சொல்லிக்கிறேன். மீதி ஐம்பது பர்சன்டேஜ் வந்து இந்த வீடியோ பார்ப்பீங்க இல்லையா, நீங்கள் வந்து இந்த விஷயத்தில் வந்து நிறைய கற்றுக்க போகிறீங்க. இங்கே வந்து ரேங்கிங் பை வியூஸ்ன்னு இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து ஃபைவ் ஆஃப் டென்னு இருக்குது. ஆக்சுவலாக இந்த வீடியோ ஃபஸ்ட்டு போடும்போது ஒன் ஆஃப் டென்னில் இருந்தது. இப்படி ஒன் ஆஃப் டென்னில் இருக்குது அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வரைக்கும் ஒன் ஆஃப் டென்னில் இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோன்றது நிறையா வியூஸுன்றது போகும். ஒரு சாதாரண வீடியோவாக இது இருக்காது. ஆனால் வீடியோ போடும்போதே அது ஃபைவ் ஆஃப் டென்னு இல்லை எயிட் ஆஃப் டென்னு இல்லை டென் ஆஃப் டென்னில் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து கம்மியான வீடியோ வியூஸ் தான் போகும். ஸோ நம்ம வந்து வீடியோ அப்லோட் பண்ணதுக்கப்புறமா ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கழித்து இந்த டேட்டாவை நம்மளுடைய டேஷ்போர்டில் வந்து பார்க்கலாம். இதன் மூலியமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம், இந்த வீடியோன்றது புவராக பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபைவ் ஆஃப் டென்னுனா என்னுடைய சேனலுக்கு ஒரு ஆவரேஜான பெர்ஃபார்மன்ஸ் வந்து இது கொடுத்துருக்கு அப்படின்றத நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். இப்போ இதே இதில் பாருங்களேன், ஒன் ஆஃப் டென்னில் வந்து என்னென்னா என்ன வீடியோ போயிருக்கு, குறுக்கு வழி இதுதான் அப்படின்றது வந்து போயிருக்கு. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, குறுக்கு வழின்னு போட்டால் அந்த வீடியோக்கு வந்து எவ்வளோ வியூஸ் போயிருக்கு பாருங்கள், பதினோராயிரம் வியூஸ் போயிருக்கு. ஸோ இவங்களுக்கு தேவை எல்லாமே குறுக்கு வழி தான். இவங்க வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணணும்னு நினைக்க மாட்டாங்க. <laughs> ஸோ அதுதான் விஷயம். ஸோ இவங்களை பற்றி எனக்கு நல்லா தெரியும். என்னுடைய சேனல் அனலிட்டிக்ஸை நான் வந்து ரொம்பவே பார்ப்பேன், அனலைஸ் பண்ணுவேன். சின்ன சின்ன டேட்டா கூட நான் விட மாட்டேன். இந்த டேட்டாவில் வந்து எனக்கு கொஞ்சம் ஒரு என்னுடைய டொமைன் வச்சுக்கோங்களேன். ஓகே, இப்போ இந்த ஃபைவ் ஆஃப் டென்னில் இருக்கா, இதை நம்ம பார்த்துட்டோம். இந்த ரேங்கிங் பை வியூஸுன்றது நிறைய வீடியோஸ் போட்டவங்களுக்கு தான் வரும். ஓகே, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வியூஸ்ன்னு இருக்கா, இந்த வியூஸில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் கே அப்படின்னு வந்திருக்கு. இது வந்து இம்ப்ரூவ் ஆகிட்டுருக்கு. சரிங்களா? இந்த டிக்கு வந்து ஒரு முழு க்ரீனாக இருக்கும். முழு க்ரீனாக இருந்துச்சுன்னா அது வந்து ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகுதுன்னு அர்த்தம். இல்லை லைட் க்ரீனாக இருந்துச்சுன்னா லைக் ஸ்லோவாக அது மூவ் ஆகிட்டுருக்கு, ஸ்லோவாக வியூஸ் வரும் அப்படின்றது அர்த்தம். இது வந்து டவுன் ஆரோவாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வீடியோன்றது எந்திரிக்க வாய்ப்பில்லை, இல்லை இந்த வீடியோவுக்கு வந்து ஒரு பத்து வியூஸ் பதினோரு வியூஸ் இந்த மாதிரி தான் போகும் அப்படின்றது தான் தலையெழுத்து. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இம்ப்ரெஷன் த்ரூ கிளிக் ரேட், இது வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு போன வீடியோவோட. ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னா, என்னுடைய தம்ப்நெயில் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன்லேருந்து செவன்டீன் ஏன் டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்டேஜ் கூட கிளிக் ஆகிருக்கு. அதாவது நூறு பர்சன்டேஜ் வந்து என்னுடைய வீடியோ பார்க்குறாங்க அப்படின்னா இருபத்தி நாலு பேர் வந்து அந்த வீடியோ கிளிக் பண்ணிடுவாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது ஏன் அப்போ எயிட் பர்சன்டேஜ் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, காலப்போக்கில் இந்த வீடியோ என்னை பற்றி தெரியாதவங்க அல்லது என்னுடைய ஜானரை தவிர்த்துட்டு அவங்க எல்லாருக்குமே யூடியூப் வந்து புஷ் பண்ணும். புஷ் பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த கிளிக் த்ரூ ரேட்டுன்றது குறையும். ஏன்னா யூடியூப் பற்றி தெரியாதவங்களும் யூடியூபர்ஸாக இல்லாதவங்களும் இந்த வீடியோ பார்ப்பாங்க இல்லையா? அப்படி பார்க்கும்போது என்ன ஆகும், இதற்கான வியூஸ் ஆட்டோமேட்டிக்காக வந்து குறையத்தான் செய்யும். இதோடைய கிளிக் த்ரூ ரேட் வந்து குறையத்தான் செய்யும். ஓகே, அடுத்து வந்து ஆவரேஜ் வியூ டியூரேஷன். இந்த வீடியோ வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வீடியோ, இது வந்து த்ரீ பாயிண்ட் ஜீரோ ஃபைவ் இருக்குது. இப்போ நீங்கள் கேட்கலாம், பதினஞ்சு நிமிஷம் வீடியோவை மூணு நிமிஷம் தான் பார்க்குறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கலாம். மூணு நிமிஷமே ஒரு நல்ல அமௌண்ட்டு தான், இதுவும் கம்மியாக பார்க்குறவங்களாம் இருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம இந்த வீடியோவை ஆரம்பத்தில் போடுறோம் இல்லையா, ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ், அப்போ வந்து சிக்ஸ் மினிட்ஸ் வந்து இந்த வீடியோ வந்து பார்த்துருக்காங்க. இப்போ நம்ம வந்து என்னுடைய சேனலில் ஒரு அதிகமாக வியூஸ் போயிருக்கும் இல்லையா, அந்த வீடியோ எடுத்து அதோடைய அனலிட்டிக்ஸை வந்து நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். அதோடைய போஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் வந்து நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். ஓகே, இந்த வீடியோ வந்து அதிகமான வியூஸ்ன்றது போயிருக்கு. லைக் ஐம்பத்தி ஓராயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ஏழு வியூஸ் வந்து போயிருக்கு. அதாவது என்னுடைய சேனல் ஆவரேஜ் நாலாயிரத்தி நாலாயிரத்துலேருந்து எட்டாயிரம் வியூஸ் போகிற இடத்துல வந்து நாற்பத்தி நாலாயிரம் வியூஸ்ன்றது அதிகமாக போயிருக்கு. அப்புறம் வந்து வாட்ச் டைம்ன்றது மூவாயிரத்தி நூறு வாட்ச் டைம் வந்திருக்கு. அப்புறம் வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ஆயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து வந்திருக்கு. இருபத்தி ஏழு டாலர்ஸ் வந்து எனக்கு வந்திருக்கு. இப்போது இந்த வீடியோ ஏன் இவ்வளோ வியூஸ் போச்சு, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த வீடியோ வந்து யூடியூப்பில் ஒரு கண்டென்ட் கேப்பை வந்து ஃபில் பண்ணுது. ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த ஐடியாவை தான் நம்ம வந்து மெஷர் பண்ணணும். எதற்காக இந்த வீடியோ போச்சு, இந்த வீடியோ இந்த மாதிரி வீடியோவை பப்ளிக்கில் போடாதீங்கன்னு யாருமே யூடியூப்பில் வந்து சொல்லவே இல்லை. நான் தான் ஃபஸ்ட்டு சொன்னேன். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து ஓப்பனாக வந்து சொன்னேன். இப்போ நீங்கள் பாருங்கள், இங்கே நான் வந்து ஒரு வீடியோ நான் போடுறேன்.
இங்கே பாருங்களேன், இப்போ என்னுடைய வீடியோ காப்பி பண்ணியிருக்காங்க பாருங்கள். உங்கள் தப்பு, ஃபோர் தௌசண்ட் ஹவர்ஸ் எளிய வழி. <laughs> ஓகே, அது பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்களேன், வீடியோவை பப்ளிக்கில் போடாதீங்க. இது வந்து ஒன் மந்த்துக்கு முன்னாடி போட்டிருக்காங்க. ஓகே, இருபத்தி நாலு மே இருபத்தி நாலு மே. இப்போ என்னுடைய வீடியோ வந்து எப்போ போட்டிருக்கேன் நான் பாருங்கள், பதினேழு மே. சரிங்களா? நம்ம ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லும்போது உங்களுடைய டார்கெட் ஆடியன்ஸ் இருக்காங்க இல்லையா, உங்களுடைய டார்கெட் ஆடியன்ஸ் வந்து ஃபஸ்ட்டு டைம் இப்போ பாருங்கள், வீடியோவை பப்ளிக்கில் போடாதீங்க. இதே வீடியோ தான், வீடியோவை பப்ளிக்கில் போடாதீங்க. அதே மாதிரி வீடியோவை அன்லிஸ்டடில் போடுங்கன்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அது நீங்கள் பார்க்கலாம். வீடியோவை அன்லிஸ்டடில் போடுங்க. இந்த பாருங்கள், வீடியோவை அன்லிஸ்டடில் போடுங்க அப்படின்னு போட்டிருக்கேனா? ஓகே, இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். அனலிட்டிக்ஸ் போயிட்டு இப்போ ஏன் இந்த வீடியோ வந்து அதிக வியூஸ் போச்சு? முதல் விஷயம், இந்த விஷயத்தை நம்ம வந்து முதல்ல சொல்கிறோம். இப்போது இந்த கிரியேட்டரை பற்றி நீங்கள் தப்பாக சொல்கிறீங்களா, இந்த கிரியேட்டர் காப்பி அடிச்சிட்டாங்கன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா தப்பே கிடையாது. காப்பி அடித்து போடுங்க, நல்ல விஷயங்கள் தான். இது வந்து மற்றவங்களுக்கு போய் சேருச்சுன்னா எனக்கு வந்து சந்தோஷம்தான். ஆனால் இது வந்து ஏன் அவருக்கு வந்து இரநூறு வியூஸ் தான் போயிருக்கு, எனக்கு வந்து ஐம்பத்தி ஓராயிரம் வியூஸ் போயிருக்கு அப்படின்னா நிறைய காரணங்கள் இருக்குது. நான் வந்து யூடியூபுக்கு ஃபேவரபுளாக இந்த கண்டென்ட்டை வந்து நான் போட்டேன் ஒன்று. ரெண்டாவது, இதை நான் ஆல்ரெடி ஐம்பத்தி ஓராயிரம் பேருக்கு நான் ரீச் பண்ணிட்டேன். ரீச் பண்ணி துவைச்சிட்டேன். <laughs> அடித்து துவைச்சதுக்கு அப்புறமா நீங்கள் போட்டிங்கன்னா அதுக்கு வந்து வியூஸ் வராது. இப்போ நீங்கள் நல்லா கவனிங்களேன். இப்போ நான் வந்து யூடியூபர்ஸ் இந்த தவறை செய்யாதீங்க அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஓகே, இப்போ யூடியூபர்ஸ் இந்த தவறை செய்யாதீங்கன்னு போட்டிருக்கேன். இதை போட்டோன்னே என்ன பண்ணுறாங்க, இந்த பாருங்க, புது யூடியூபர்ஸ் இந்த தவறை செய்யாதீங்க, இது மாதிரி நிறைய பேர் போட ஆரம்பிச்சிட்டாங்க. யூடியூபர்ஸ் இந்த தவறை செய்யாதீங்க. நீங்கள் போட்டு பாருங்கள், இந்த டைட்டில் மட்டும் போட்டு பாருங்கள், எத்தனை பேர் இதே மாதிரி டைட்டில் வந்து காப்பி அடிச்சிருக்காங்கன்னு. ஆனால் நான் வந்து இந்த வீடியோ அனலிட்டிக்ஸை பாருங்களேன், நாற்பத்தி ஏழாயிரம் பேருக்கு நான் ரீச் பண்ணிட்டேன். ஸோ நீங்கள் காப்பி அடிக்கலாம், ஆனால் அந்த காப்பி அடிக்கிறதுல வந்து கொஞ்சம் ரீமிக்ஸ் பண்ணணும்னு நான் சொல்கிறேன். ரீமிக்ஸ் பண்ணலைன்னா வியூஸ் போகாது. ஸோ நம்ம வந்து இப்போ ஐடியா பற்றி பார்த்துட்டோம். ஒரு ஐடியா ஏன் வந்து மூவ் ஆகுது அப்படின்னா அதில் ஏதாவது ஒரு யூனிக் கண்டென்ட் இருக்கணும். இப்போது இந்த விஷயங்கள் நான் போடும்போது யாருமே வந்து இந்த யூடியூப் ஸ்பேஸில் வந்து போடலை. நான் போடும்போது என்னடா புதுசாக இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த வீடியோடைய வாட்ச் டியூரேஷன்றது இன்க்ரீஸ் ஆகுது. ஓகே, அடுத்து வந்து வாட்ச் டைம் நம்ம வந்து பார்க்குறோம்.
ஆப்வியஸாக இந்த வீடியோ ஐடியா நல்லா இருக்குன்றதுனால இது எல்லாமே பெட்டர் ஆகுது. ஓகே, அடுத்து வந்து பாருங்கள், இந்த ரைட் சைடில் ப்ரௌஸ் ஃபியூச்சர்ஸ்ன்னு இருக்கும் பாருங்கள். இந்த ப்ரௌஸ் ஃபியூச்சர்ஸ் வந்து எழுபத்தி மூணு சதவீதம் வந்து போயிருக்கு. இப்போ நான் இதில் வந்து சீ மோர் கொடுக்குறேன். இதில் வந்து நீங்கள் last forty eight hours டேட்டாவை பார்க்கலாம், லாஸ்ட் சிக்ஸ்டீன் மினிட்ஸ் டேட்டாவும் பார்க்கலாம், எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கு அப்படின்றத பார்க்கலாம். அதாவது லாஸ்ட்டு அறுபது நிமிஷத்தில் வந்து ஒரு மணி நேரத்தில் வந்து பதினாலு வியூஸ் வந்திருக்கு. லாஸ்ட் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் வந்து ஆயிரத்தி நானூறு வியூஸ் போயிட்டுருக்கு. ஸோ ஏன் வந்து இந்த வீடியோ வியூஸ் போகுது? இந்த நாப் நாற்பத்தெட்டு மணி நேரம்னா ரெண்டு நாளில் வந்து உங்களுக்கு ஆயிரத்தி நானூறு வியூஸ், ஒரு நாளைக்கு எழுநூறு வியூஸ் எதற்காக போகுது அப்படின்னா ஒரே காரணம் தான், அந்த வீடியோ வந்து யூனிக்காக இருக்குது. அடுத்து இங்கே பாருங்களேன், நான் வந்து இந்த இதே மாதிரி டேட்டாவை தான் நான் வந்து உங்களுக்கு பார்த்து சொன்னேன். இப்போ இந்த வீடியோ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இதில் இந்த மாதிரி ஸ்க்ரீனை காமிச்சு நான் வீடியோ போடுறேன்னா எப்போ நான் ஸ்க்ரீனை காமிக்கிறேனோ இந்த இடத்துல வந்து அப்படியே டவுன் ஆயிரும். ஸோ இதே மாதிரி உங்களுடைய வீடியோவில் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், உங்களுடைய டேட்டா பார்த்துக்கலாம். லைக் எங்கே டவுன் ஆகுறாங்க. சில பேர் வந்து எடுத்தோடனே பெரிய ஒரு இன்ட்ரோ வச்சுருப்பீங்க, இல்லை பெ எடுத்தோடனே கொஞ்சம் அறுத்துட்ருப்பீங்க, <laughs> மொக்கையை போட்டுட்ருப்பீங்க. அப்படி இருக்கும்போது என்ன ஆகும், இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு ட்ராப் தெரியும். அப்போ நீங்கள் பார்க்கணும், நம்ம என்ன ட்ராப் வந்து நம்ம பண்ணுறோம், என்ன மிஸ்டேக் வந்து பண்ணுறோன்றத ஆஃப்டர் அப்லோடிங் the video நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போது இந்த வீடியோ கூட பாருங்களேன், ஃபஸ்ட் டைமாக ஒரு போஸ்ட்டாக, அதாவது அப்லோட் பண்ணதுக்கப்புறமா என்னென்ன செட்டிங்ஸ்லாம் நம்ம வந்து பார்க்கணும் அப்படின்ற விஷயத்தை நம்ம வந்து ரிவீல் பண்ணுறோம். இப்போது இதில் வந்து இன்ட்ரோன் இருக்கு இல்லையா, இதில் வந்து இன்ட்ரோ இருக்கும், டிப் இருக்கும், ஸ்கைப்புன்னு இருக்கும், பல செட்டிங்ஸ் வந்து இருக்கும். ஒவ்வொரு வீடியோக்கும் ஒவ்வொரு விதமான செட்டிங்ஸ் வரும். இதெல்லாம் வந்து மொபைலில் பார்க்க முடியாதா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா பார்க்க முடியும். அதற்கு ஒரு நாள் வந்து நான் வந்து மொபைல் ஸ்பெசிஃபிக்காக நான் வந்து வீடியோ போடுறேன். ஆனால் நீங்கள் இதை பார்த்துட்டே மொபைல்லையும் வந்து சேஞ்ச் பண்ணலாம். ஓகேவா? உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கூட கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது நம்ம ப்ரௌஸ் ஃபீச்சர்ஸ் தான் என்னன்றதை பார்த்துருவோம். ப்ரௌஸ் ஃபீச்சர்ஸ்னால் யூடியூப் நம்ம வீடியோவை ரெக்கமெண்ட் பண்ணுதுன்னு அர்த்தம். ஓகே, சஜஸ்டட் வீடியோஸ்னால் ஒரு வீடியோவை நம்ம வந்து பார்க்குறோம், கீழே அந்த வீடியோவுக்கு கீழே வந்து வருது இல்லையா, அதான் சஜஸ்டட் வீடியோ. அதர் யூடியூப் ஃபீச்சர்ஸ்னால் லைக் எண்டு ஸ்க்ரீனு அந்த மாதிரி விஷயங்கள். எக்ஸ்டர்னல்னால் யூடியூப்பை தவிர்த்துட்டு வேறு எங்கெங்கெல்லாம் வீடியோ வியூஸ் போயிட்டுருக்கு. சேனல் பேஜஸ்னால் அது ஒருத்தவங்க நம்மளுடைய சேனலுக்கு வர்றாங்க, சேனலுக்குள்ளே செலக்ட் பண்ணி பார்க்குறாங்க. ஓகே, அடுத்து வந்து பார்க்கலாம் ரீச் அப்படின்றத பார்க்கலாம். இப்போது இந்த இடத்துல வந்து சீமோர்னு இருக்கு பாருங்க, இதை நம்ம வந்து கிளிக் பண்ணலாம். கிளிக் பண்ணி நம்ம வந்து இன்னும் டேட்டா வந்து நம்ம பார்க்கலாம். லைக் இது வந்து எவ்வளோ இம்ப்ரெஷன் போயிருக்கு, அதாவது எட்டு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி பன்னெண்டு பேரை வந்து ரீச் ஆகிருக்கு. இப்போ இங்கே வந்து ஒரு இம்ப்ரெஷன் ரேட் வந்து வந்திருக்கு ஃபைவ் பாயிண்ட் டூன்னு இருக்குது.
இப்போ யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு கிளிக் த்ரூ ரேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா த்ரீ பர்சன்டேஜ் டு ஃபோர் பர்சன்டேஜ்ன்றது ஒரு நல்ல கிளிக் த்ரூ ரேட். உங்களுடைய கிளிக் த்ரூ ரேட் வந்து ஒன் பர்சன்டேஜ் தான் இருக்குன்னா ஒரு புவர் கிளிக் த்ரூ ரேட் அப்படின்றது நம்மளுக்கு வந்து புரியும். ஓகே, அதே மாதிரி இங்கே வந்து டிராஃபிக் சோர்ஸுன்றதை நான் கிளிக் பண்ணியிருக்கேன். இதில் பாருங்களேன், இன்னும் நம்ம வந்து டேட்டா பார்க்கலாம். பாருங்கள், இந்த டேட்டாவெலாம் யூடியூப் வந்து உங்களுக்கு காட்டுது. ஆனால் நிறைய பேர் இதை பார்க்க விரும்பலை. நான் முதல்லே சொன்னேன் பாருங்களேன், நான் எப்போ நான் வந்து ஸ்க்ரீன் முன்னாடி பேசுகிறேனோ அப்போல்லாம் வீடியோ பார்ப்பாங்க. ஆனால் நான் வந்து ஸ்க்ரீனை காட்டும் போது ஐம்பது பர்சன்டேஜ் வந்து வெளியே போயிடுறாங்க. யூடியூப் வந்து காட்டுது, டேய் இங்கே பாருடா, உனக்கு தேவையான எல்லா டேட்டாவும் நான் கொடுத்துருக்கேன், இப்படி தாண்டா உன்னுடைய பெர்ஃபார்மன்ஸ் இருக்குது பாருன்னு சொல்லுது. ஆனால் நம்ம பார்க்க மாட்டோம். <laughs> சரிங்களா? இப்போ பாருங்களேன், எண்டு ஸ்க்ரீன்லேருந்து இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒம்பது நிமிஷம் பார்க்குறாங்க. அப்போ நம்ம எண்டு ஸ்க்ரீன் வைக்கணுமா வேணாமா? இந்த டேட்டா உங்களுக்கு வந்து எப்படி தெரியும்? அனலிட்டிக்ஸை பார்த்தா தாங்க தெரியும். ஒவ்வொரு சேனலுக்குமே ஒவ்வொரு அனலிட்டிக்ஸ் இருக்குது. பாருங்கள், யூடியூப்லேருந்து சர்ச் பண்ணி பார்க்குறவங்க அஞ்சு நிமிஷம் பார்க்குறாங்க. அதே மாதிரி எக்ஸ்டர்னலாக ஒருத்தவங்க வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நாலரை நிம நாலே முக்கால் நிமிஷம் பார்க்குறாங்க. அதுவே நம்ம சேனலை செலக்ட் பண்ணி பார்க்குறாங்கன்னா அஞ்சரை நிமிஷம் பார்க்குறாங்க. இதெல்லாம் சேர்த்து தான் நம்மளுக்கு என்ன கிடைக்கிது, மூணு புள்ளி முப்பத்தி மூணு நிமிஷம்ன்றது கிடைக்கிது. இன்னும் இதில் வந்து டேட்டாஸ் இருக்குங்க. ஓகே, நம்ம வந்து ரீச் பார்க்கலாம். ரீச்சில் நான் சொல்லிட்டேன் ஆல்ரெடி, கிளிக் த்ரூ ரேட்டை பற்றி நான் வந்து சொல்லிட்டேன். இதுலேயும் நம்ம வந்து சி மோர் வந்து பார்க்கலாங்க. இதுலேயும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போது இதில் நீங்கள் பாருங்கள், ninety six point four percentage from YouTube recommending your content. இப்போது என்னுடைய சேனலை பொறுத்த வரைக்கும் நான் வந்து யூடியூபுக்கு ஃபீட் பண்ண தேவையில்லை. ஏன்னா நான் ஸ்டார்டிங்லேருந்து என்னுடைய சேனல் ஸ்டார்டிங்லேருந்து யூடியூபுக்கு ஃபேவரபுளாக போடுறேன். யூடியூப்பில் என்னென்ன செட்டிங்ஸ்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் நான் வந்து பண்ணி போடுறேன். ஏன்னா என்ன காரணம்னா, இதற்கு முன்னாடி நான் வந்து ஒரு மூணு நாலு சேனல் என்னுடைய சேனல் வந்து ஃபெயிலியர் ஆனதுனால யூடியூப்பில் எது ஒர்க் அவுட் ஆகுதுன்றது எனக்கு நல்லா தெரியும். அதனால் அந்த செட்டிங்ஸ்லாம் பண்ணதோடனே யூடியூப் வந்து என்னுடைய கண்டென்ட் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுது. யாரும் என்னுடைய வீடியோ சர்ச் பண்ணிலாம் வரல. இப்போ ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் வந்து ஒரு புதுசாக ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ஐடி ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணால் உங்களுக்கு வந்து பிக் கிரியேட்டர்ஸோடைய வீடியோஸ்லாம் வரும் இல்லையா? அதே மாதிரி என்னுடைய வீடியோஸும் வந்திருக்கு. என்னுடைய கிளைண்ட்டே வந்து நான் வந்து ஒரு ஃப்ரெஷ் இமெயில் ஐடி ஓப்பன் பண்ணேன், உங்களுடைய வீடியோ வருதுங்க, எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணுது. அப்போ நான் சொன்னேன், யூடியூப் வந்து என்னுடைய கண்டென்ட் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுதுங்க அப்படின்றத நான் வந்து சொன்னேன். இப்போ என்னுடைய வீடியோவை யூடியூப் ரெக்கமெண்ட் பண்ணுறதுனால இங்கே பாருங்கள், என்னுடைய வீடியோ வந்து யூடியூப் ரெக்கமெண்ட் பண்ணுறதுனால இங்கே நான் வந்து டேக்ஸில் நான் எதுவுமே போடுறது கிடையாது. என்ன இதில் நான் டேக்ஸு போடாமல் விட்டாலும் இல்லை என்னுடைய டைட்டிலோ என்னுடைய தம்ப்நெயிலோ புவராக இருந்தாலும் என்னுடைய வீடியோன்றது புஷ் ஆகும். என்ன காரணம்னா நான் யூடியூபுக்கு ஃபேவரபுளாக போடுறேன். ஆனால் நான் இங்கே போடாமல் விடலாமா? இப்போ நீங்கள் ஒரு புது சேனல் இங்கே டேக்ஸ் போடாமல் விடலாமான்னு கேட்டிங்கன்னா போடாமல் விட்டிங்கன்னா கண்டிப்பாக வியூஸ் போகாது. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து யூடியூபுக்கு ஃபீட் பண்ணணும், என்னென்ன மாதிரி வீடியோஸ் நீங்கள் போடுறீங்கன்றதை ஃபீட் பண்ணணும். ஓகே, இன்னும் நம்ம வந்து பார்க்கலாம் இதில் என்னென்ன இருக்குது அப்படின்றத என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இப்போது என்கேஜ்மெண்ட்டுன்னு இருக்குது. இப்போ நம்ம ரீச் வந்து பார்த்துட்டோம். ரீச் வந்து பாருங்கள், வாட்ஸ்அப்லேருந்து நம்மளுக்கு டிராஃபிக் கிடைக்குது. நானூற்றி எழுபத்தி எட்டு பேருக்கு வந்து பெல் நோட்டிஃபிகேஷன் வந்து போயிருக்கு. இப்போ நான் வந்து ஒன் மந்த்துக்கு முன்னாடி என்னுடைய வீடியோ சப்ஸ்கிரைபர்ஸ் சாரி என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் எவ்வளோ பேர் இருந்தாங்களோ அவ்வளோ பேருக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து போயிருக்கு. லைக் நானூற்றி எழுபத்தெட்டு பேர் தான் இருந்தாங்களான்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதாவது இன்னொரு விஷயம், இன்னொரு டேட்டா, அதாவது உங்களுடைய வீடியோ இருக்கு இல்லையா, அது வந்து எல்லாருக்குமே நோட்டிஃபிகேஷன் வந்து அது கொடுக்காது. ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் கொடுக்கும். அதுவும் அதில் வந்து கிளிக் பண்ணிட்டாங்க அப்படின்னா அடுத்த லெவலுக்கு அது கொண்டு போகும். அதை நீங்கள் வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். அப்புறமா யூடியூப்பில் எப்படி சர்ச் பண்ணி வராங்க, லைக் RajaVidyalaya அப்படின்னு சர்ச் பண்ணி வராங்க. முப்பது சதவீதம் வந்து சர்ச் பண்ணி தான் வர்றாங்க ராஜவித்யாலயான்னு. அதே மாதிரி இந்த ராஜவித்யாலயான்ற ஒரு நேமுக்கான வெயிட்டேஜ் வந்து யூடியூப் டேக்ஸில் வந்து எழுபது சதவீதம் வந்து இருக்குது. அதே மாதிரி content suggesting video, content suggesting this video, அதாவது இந்த வீடியோலாம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இந்த வீடியோவை பப்ளிக்கில் போடாதீங்கன்ற ஒரு வீடியோன்றது கீழே வந்து வருது. ஓகே, அதே மாதிரி யூடியூப் டிப்ஸ் தமிழ் அப்படின்ற ஒரு பிளேலிஸ்ட் மூலியமாகவும் இந்த வீடியோவை பார்த்துட்டு வர்றாங்க. அடுத்து என்கேஜ்மெண்ட் பார்க்கலாம். என்கேஜ்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா லைக்ஸு, டிஸ்லைக்ஸு இதெல்லாம் வந்து காட்டுறாங்க. சேனல் ஆவரேஜ் வந்து காட்டுறாங்க. ரீமிக்ஸ் பண்ண டேட்டா காட்டுறாங்க. ரீமிக்ஸ் பண்ண டேட்டா வந்து நம்மளுக்கு இல்லை, ஏன்னா ரீமிக்ஸ் பண்ண அலோவ் பண்ணுறதில்ல. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரிட்டர்னிங் வியூவர்ஸ், அதாவது உங்களுடைய சேனலுக்கு வந்து new viewers, returning viewers, unique viewers இது வந்து முக்கியங்க. இங்கே பாருங்களேன், இந்த ரெண்டு டேட்டாவும் அப்படியே ரெண்டு பாம்பு பின்னி பிணையிற மாதிரி போயிட்டுருக்கு பாருங்க. இந்த மாதிரி தான் இருக்கணும் உங்களுடைய சேனலில். இந்த ஒரு கிராஃப் மேலே இன்னொரு கிராஃப் கீழே இருந்துச்சு அப்படின்னா, அதாவது உங்களுடைய ஒரு வீடியோவை பார்க்குறாங்க, அடுத்த வீடியோவை பார்க்கறதுக்கான இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஏன்னா அந்த வீடியோவே நல்லா இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லையா, நீங்கள் ஒரு வீடியோ ஒரு டாபிக் பற்றி போடுறீங்க, இன்னொரு வீடியோ இன்னொரு டாபிக் பற்றி போடுறீங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இப்போது நம்ம எப்படி போடுறோம்னா, ஒரு வீடியோக்கும் இன்னொரு வீடியோக்கும் சம்மந்தமுள்ள ஒரு வீடியோ கண்டென்ட்டாக தான் போடுறோம். இப்போது வீடியோவை பப்ளிக்கில் போடாதீங்க, இதை அப்லோட் பண்ணும்போது இருக்கக்கூடிய செட்டிங்ஸை நம்ம போடுறோம். இது வந்து பார்த்திங்கன்னா அப்லோட் பண்ணதுக்கப்புறமா இருக்கக்கூடிய செட்டிங்ஸ் வந்து நம்ம போடுறோம்.
ஓகே, அடுத்து மேல் எவ்வளோ பர்சன்டேஜ் பார்க்குறாங்க, ஃபீமேல் எவ்வளோ பர்சன்டேஜ் பார்க்குறாங்க. இதில் வந்து பாருங்களேன், இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தி நாலு சதவீதம் தான், முப் இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தி நாலு வயசுக்கு உட்பட்டவங்க தான் நிறைய பேர், ஒரு நாற்பது சதவீதம் வந்து பார்க்குறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி நாலு வயசுக்கு உள்ளவங்க வந்து முப்பத்தி ரெண்டு சதவீதம் பார்க்குறாங்க. அப்போ யூடியூப்பில் வந்து இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே இருக்கவங்க தான் யூடியூப்பில் வந்து இருக்கிறாங்க, யூடியூபராக இருக்கிறாங்க. மற்ற யங் ஆடியன்ஸ் எல்லாருமே இன்ஸ்டாகிராமில் தான் இருக்காங்க அப்படின்றத நம்ம வந்து புரிஞ்சுக்கிறோம். ஸோ நீங்கள் வந்து யங் பீப்புளை டார்கெட் பண்ணணும். ஒரு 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 முப்பது செகண்ட் ஒரு ஒரு நிமிஷம் வீடியோ பார்க்குறவங்கள டார்கெட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து யூடியூப் வந்து ஸ்பேஸ் கிடையாது. நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராமில் தான் வீடியோ போடணும். அங்கே வந்து ஒரு நிமிஷம் வரைக்கும் தான் அந்த ஆடியன்ஸ் வந்து வீடியோ பார்க்குறாங்க. இருபத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கவங்க இந்த மாதிரி லென்த்தி வீடியோஸ், லாங் வீடியோஸ் எல்லாமே பார்க்குறாங்க அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அப்புறம் வந்து என்னென்ன ஜியோகிராஃபிக்ஸ், லைக் எந்தெந்த ஊர்களில் இருந்தால் வந்து பார்க்குறாங்க, எந்தெந்த நாடுகளில் வந்து பார்க்குறாங்க அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் இங்கே பாருங்களேன், சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வந்து ஏழு பர்சன்டேஜ் ஏழு பர்சன்டேஜ் வரைக்கும் தான் இந்த சப்ஸ்கிரைப் பண்ணவங்கள்ட்டருந்து நம்மளுக்கு வாட்ச் டைம் கிடச்சிருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் வந்து நம்மளுக்கு வாட்ச் டைம் கிடச்சிரு கிடச்சிருக்கு. இப்போ பாருங்களேன், தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் நம்ம வீடியோவை பார்த்துருக்காங்க, கமெண்ட் பண்ணியிருக்காங்க, லைக் பண்ணியிருக்காங்க, டவுட்ஸ் கேட்டிருக்காங்க. ஆனால் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணலை. எப்படி இருக்காங்க பாருங்களேன், எவ்வளவு நல்லவங்க. நல்லவங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் தான், சரிங்களா? சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட மாட்டாங்க. அதனால அவங்களுக்கு வந்து தெரியல, முத்து உதிர்ந்துருமா, இல்லை வந்து அவங்க சொத்து குறைஞ்சிருமா, இல்லை ஒரு இன்ச்சு குறைஞ்சிருவாங்களா, எனக்கு வந்து புரியல. எல்லாமே பண்ணுவாங்க, நம்ம சேனலை வந்து டவுட்டு கேட்பாங்க, எல்லாமே கேட்பாங்க. ஆனால் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ண மாட்டாங்க. வீடியோ போடுறானே அவனை உயிரோட வச்சிருக்கணுமே, அட்லீஸ்ட் நம்ம எதுவுமே பண்ண போகிறதில்ல, அவனுக்கு ஒரு ரூபா கொடுக்க போகிறதில்ல, நம்ம சப்ஸ்கிரைபாச்சும் பண்ணுவோன்னு நினைக்க மாட்டாங்க. <laughs> Okay, from this lighter note நம்ம வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஓகே, நம்ம வந்து யூடியூப் கோச்சிங் வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்கோம். சப்போஸ் வந்து ஒரு நியூ சேனல் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா thousand subscribers four thousand hours watch டைமை ஃபோர் மந்த்லேயே என்னால் வந்து கெயின் பண்ண வைக்க முடியும். மானிட்டைஸ் மாஸ்டர்ன்ற மெத்தடை நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். அதற்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கவங்க மெயில் ஐடிக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ ஸ்க்ரீனில் வரும் அந்த மெயில் ஐடிக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் காண்டாக்ட் பண்ணும்போது நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது வந்து பெய்டு கோச்சிங்க. பெய்டு கோச்சிங்னா காசு கொடுக்கணுங்க. காசு இல்லாமல் ஃப்ரீயாக எனக்கு கோச் பண்ணுங்கள் அப்படின்னு வந்து தயவு செஞ்சு கேட்காதீங்க. அப்படி மெயில் அனுப்புகிறவங்க நிறைய பேர், தொண்ணூறு சதவீதம் அப்படி தான் மெயில் அனுப்புகிறாங்க. என்னால் ரிப்ளை பண்ணவும் முடியல. நான் ஒரே ஆள் தான், நான் தான் வீடியோ க்ரியேட் பண்ணுறேன், நான் தான் எடிட் பண்ணுறேன், நான் தான் வந்து கமெண்ட்ஸ்க்கெலாம் ரிப்ளை பண்ணுறேன். அப்போ பார்த்துக்கோங்க, என்னுடைய சேனல் நீங்கள் போய் பாருங்கள். மோஸ்ட்லி எல்லா கமெண்ட்டுக்குமே நான் ரிப்ளை பண்ணிடுறேன். இது போக நீங்கள் வந்து உங்களுடைய பர்சனல் லைஃப்பில் வந்து உங்களுடைய டைம் இருக்கு இல்லையா, அந்த டைம் எனக்கு ஃப்ரீயாக கொடுங்கன்னு நீங்கள் கேட்குறீங்க. அது ரொம்பவே தவறு. என்னுடைய வீடியோஸ் இருக்கு இல்லையா, அது என்னுடைய டைம் எடுத்துக்காது. ஆனால் என்னுடைய பர்சனல் டைமில் இப்போ எனக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்குது. நான் வந்து ஒரு பெரிய பணக்கார பருப்புலாம் கிடையாது, நான் ஒரு மிடில் கிளாஸ் பையன்தான். எனக்கு வந்து எல்லாமே கரண்ட் பில் கட்டணும், வீட்டு வாடகை கட்டணும், எல்லாமே இருக்கு இல்லையா. எனக்கு வந்து ஒரு பையன் இருக்குது, எனக்கு ஒரு ஃபேமிலி இருக்கு இல்லையா. ஸோ என்னுடைய டைமுக்கு எனக்கு வந்து நீங்கள் வந்து பே பண்ணி தான் ஆகணும். அப்படி தான் நான் வந்து பார்ட் டைமாக இருக்கக்கூடிய யூடியூபர் ஃபுல் டைமாக நான் வந்து மாற முடியும். உங்களுக்கு நிறைய கண்டென்ட் வந்து நான் போஸ்ட் பண்ண முடியும். நிறைய பேருக்கு ஆல்தோ என்னுடைய கோச்சிங்கில் வரலைன்னா கூட இந்த மாதிரி வீடியோஸ் போட்டு அவங்களுக்கு நான் அவேர்னஸ் க்ரியேட் பண்ண முடியும். ஸோ நான் சர்வே ஆகிறதுக்கு எனக்கு வந்து பணம் தேவை. இந்த பணம் கேட்கறதுனால எனக்கு எந்த ஒரு ஒரு அவமானமோ இல்லை வந்து கில்ட்டோ எனக்கு எதுவுமே கிடையாது. இன்ட்ரெஸ்டடாக இருக்கவங்க தான் நான் கேட்குறேன். இன்ட்ரெஸ்டடாக இருக்கவங்க நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுங்கள். நிறைய பேர் இல்லீகலாக எதேதோ விற்றுட்டு இளைஞர்களை வந்து கெடுத்துட்டு இந்த மாதிரிலாம் வந்து வீடியோ போடுறாங்க. அப்படிலாம் வந்து நான் போடலையே. உங்களுடைய பிஸ்னஸை வந்து மார்க்கெட்டிங் பண்ணணும்னா உங்களுக்கு வந்து யூடியூப்ன்றது அவசியமாக இருக்குது. ஸோ ஒரு உங்களுடைய பிஸ்னஸுக்கு ஒரு மார்க்கெட்டிங் ஸ்கில்லை நீங்கள் வந்து கற்றுக்கணும் அப்படின்னா என்னுடைய கோச்சிங்கை வந்து நீங்கள் ஜாயின் பண்ணலாம். இதற்கு முன்னாடி இந்த வீடியோவை பப்ளிக்கில் போடாதீங்க, அதாவது அப்லோட் பண்ணும்போது என்னென்ன செட்டிங்ஸ்லாம் சேஞ்ச் பண்ணணுன்ற ஒரு வீடியோவும் நான் போட்டிருக்கேன். அதையும் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பாருங்கள்.